என்ன அரிசி கோலம் எதுக்கு? உயிர், அந்த சின்ன சின்ன உயிர்கள், எறும்பு மாதிரி, புழு மாதிரி, பூச்சி மாதிரியான உணவு பிராணிகள், அந்த ஜந்துக்கள் அங்கே அதை சாப்பிடணுங்கிறதுக்காக. இதெல்லாம் தான் புராண கட்டமைப்புக்குள்ளாரையும் சாஸ்திர கட்டமைப்புக்குள்ளாரையும் தர்மகாரியங்கள் கட்டமைப்புக்குள்ளாரையும் உட்கார்ந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். என்னன்னா இதை மூடி மூடி மறைச்சிட்டாங்க, அதனால நமக்கு தெரியறது இல்லை, அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. புரட்டாசி மாதத்தில் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்கிறது பலன் தருமா? கண்டிப்பா தரும். எல்லா மாசத்திலையும் தரக்கூடிய பெருமாள் இந்த மாசத்திலையும் தருவார். ஆனா இந்த மாசத்துல எப்படி அப்படின்னு சொன்னாக்க, நம்ம எல்லா நாளும் பல நாட்கள்ல நமக்கு சட்டை தேவைன்னா சட்டை வாங்கிக்கிறோம். ஆனா நம்ம ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு போட்டுக்கிற சட்டை ரொம்ப வசதியானது, அதுக்கு ஒரு தனி சந்தோஷம் இருக்கு. தீபாவளி அன்னைக்கு, பொங்கல் அன்னைக்கு, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அப்படிங்கிற வாங்கி போடுகிற சட்டைங்கிறது ஒரு கூடுதல் மிதப்பு, கூடுதல் கெத்து, கூடுதல் நிறைவை தரக்கூடியது.